நாங்க உங்க மேல சந்தேகப்பட்டு இங்க வரல. ஊருக்குள்ள எல்லார்கிட்டயும் விசாரிச்சு பார்த்து தான் கடைசி இங்க வந்து நிக்கிறோம். சொல்லுங்க, ஏன் இந்த கொலையெல்லாம் நடக்குது? அது செய்யறதெல்லாம் யாரு?
ஏய்,
ஏய், இவங்களுக்கு என்னாச்சு?
Something wrong.
ஆமா ராங் தான். இங்க எல்லாமே ராங் தான். நான் இப்ப தேன்மொழி இல்ல, அவக்குள்ள இருக்கிற கயல்விழி. என்ன எந்த கேள்வியும் கேட்காதீங்க. என் லட்சியம் முடியற வரைக்கும் என் வழியில குறுக்க வராதீங்க.
இல்ல கயல்விழி, நீ மேலும் மேலும் ரொம்ப தப்பு பண்ணிட்டே இருக்க. வேணாம், சொல்றத கேளு. எல்லாத்தையுமே விட்டுரு கயல்விழி.
விட மாட்டேன். என் ஆத்திரம் அடங்குற வரைக்கும், நான் நினைச்சது நடந்து முடியற வரைக்கும் யாரையும் விட மாட்டேன், விட மாட்டேன்.
நீங்க இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கும் போது நாங்களும் சும்மா பூ பறிச்சிருக்க மாட்டோம். தடுப்போம், உங்களை நாங்க தடுப்போம். Be careful.
என்ன தடுப்பீங்களா? என்ன தடுக்கிற யாரையும் நான் உயிரோட விட மாட்டேன். என்னைய அழிக்க பாக்குறீங்க, உங்களை விட மாட்டேன். என்ன பண்ற பாருங்க. இல்ல வேணாம், வேண்டாம் கயல்விழி, குழந்தைங்க பாவம். நீங்க போயிடுங்க, நீங்க போயிடுங்க, நீங்க போயிடுங்க, நீங்க போயிடுங்க. இல்ல, உங்களை விட மாட்டேன், நான் உங்களை விட மாட்டேன். உங்களை என்ன பண்ற பாருங்க. கயல்விழி வேணாம், வேணாம் கயல்விழி, வேணாம், வேணாம் கயல்விழி, அந்த குழந்தைங்க பாவம்.
இது என்ன, இவங்க இப்படியே பேசுறாங்க அப்படியே பேசுறாங்க.
ம், ஆமா, இதுக்கு பேர் தான் ஸ்பிளிட் பர்சனாலிட்டி. கயல்விழி நம்மள எல்லாரையும் கொல்ல பாக்குறா, ஆனா தேன்மொழி நம்மள எல்லாரையும் காப்பாத்த துடிக்கிறா.
ஏய், உங்களை இன்னைக்கு என்ன பண்ற பாருங்க. உங்களை உயிரோட விட மாட்டேன். வேணாம் வேணாம், பசங்க பாவம். நீங்க போயிடுங்க, நீங்க போயிடுங்க, நீங்க போயிடுங்க. சொன்ன கேளுங்க, போயிடுங்க, போயிடுங்க. நான் கொல்ல விட மாட்டேன், நான் குழந்தைகளை கொல்ல விட மாட்டேன்,
தேன்மொழி, என்னாச்சுன்னு தெரியலையே.
விட மாட்டேன்.
எம்மா தேனு, எம்மா என்னம்மாச்சு? அம்மாடி என்னம்மா ஆச்சு? அம்மாடி தேன்மொழி, எம்மா என்னம்மாச்சு? கண்ணை திறந்து பாருமா. எம்மாடி நீங்கெல்லாம் போயிடுங்க. அந்த கயல்விழி தான் என் பேத்தியை கொடுமைப்படுத்துறான்னா நீங்களுமா கொடுமைப்படுத்துறீங்க? போயிடுங்க, தயவு செய்து போயிடுங்க. போங்க, போயிடுங்கன்னு சொன்னேன்ல, போங்க, போய் தொலைங்க, போங்க.
சரி வாங்க.
ஏம்மா தேன்மொழி, ஏம்மா உனக்கு இப்படியெல்லாம் நடக்குது? ஏம்மா உன் விதி இப்படி ஆகுது? ஏம்மா பாருமா, என்னை கண்ணை திறந்து பாருமா. தேன்மொழி என்னன்னு தெரியலையே, ஏன் இப்படியெல்லாம் நடக்குதுன்னு எனக்கு புரியலையே. தேன்மொழி எம்மாடி.
முன்னெல்லாம் ஒரு நாளைக்கு ஒரு தடவையாச்சும் என்னை பார்க்கலன்னா அப்படியே துடிக்கிறவரு இப்ப ரெண்டு மூணு நாள் ஆனாலும் கூட ஒரு தடவை கூட என்னை பார்க்கவே வர மாட்டேங்கிறாரு. ச்சே, இந்த ஆம்பளைங்கள எப்பவுமே இப்படிதான் போல இருக்கு. ஒரு பொண்ணு ஓகே சொல்ற வரைக்கும் அவளை சுத்தி சுத்தி வருவாங்க. ஆனா காதல் கன்ஃபார்ம் ஆச்சுன்னு தெரிஞ்சுட்டா அவ்வளவுதான், எல்லாமே தலை கீழா மாறிடும். ம், ஆளே கொஞ்சம் மாறிட்டாரு. ஒருவேளை நம்ம கிட்ட இத்தனை நாள் பழகுனது எல்லாம் நடிப்போ, இல்ல பிரகாஷோட உண்மையான கேரக்டரே இதானா? ராத்திரி நேரத்தில் தான் சந்திக்கணும்னு அடம் பிடிக்கிறாரு. சரி சரி, இன்னைக்கு வரட்டும், எல்லாத்தையும் நேரடியா கேட்டுற வேண்டியதுதான். நினைச்ச நேரத்துல பேசுறதுக்கு தானே இந்த செல்போனை வாங்கி கொடுத்துருக்காரு. இப்ப என் நினைப்பே இல்லாம இருக்காரு. சரி, நம்மளே போன் பண்ணி பேசிடலாம். என்ன இது, ரிங் போய்கிட்டே இருக்கு, போனே எடுக்க மாட்டேங்கிறாரு.
ஹலோ,
யார் இது?
எதுக்காக கட் பண்ணுறாங்கன்னு தெரியலையே. போன் வந்திருக்கு, இவன் எங்கே போனான்னு தெரியல.
பிரகாஷ், நீ எதுவும் பேச வேண்டாம்.
உங்க அப்பா அம்மா கிட்ட நாங்க பேசிக்கிறோம், நீ போ.
ம்
சரிங்க.
பிரகாஷ் எங்கே போனான்?
ம், சாப்பிடுறீங்களா?
சாப்பிட்றதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல அவன் எங்கே போனான்னு சொல்லு.
என்கிட்ட என்னங்க சொல்றான்? அவன் பாட்டுக்கு போறான் வரான், ஒண்ணுமே புரியலைங்க. இங்க பாருங்க,
பிரகாஷ்
பாத்தீங்களா? நீங்க கூப்பிட கூப்பிட காதுலயே வாங்கிக்காம அவன் பாட்டுக்கு போயிட்டே இருக்கான். அவனுக்கு என்னமோ ஆயிடுச்சுங்க.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏதோ டல்லாக இருக்கான். அவன்கிட்ட பேசி பார்த்தா தெரிஞ்சிடும்.
ஐயா உள்ள வரலாங்களா?
வாங்க வாங்க வாங்க.
வாங்க வாங்க,
வணக்கம்மா.
வணக்கம்.
வணக்கம் ஐயா. வணக்கம்.
உங்க வீட்டுக்கு தான் வரலான்னு இருந்தோம்.
இவ பிரகாஷை பற்றி தான் ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கா.
ஆமாங்கய்யா, நாங்கள் வந்திருக்கிறதும் பிரகாஷை பற்றி பேசத்தான். அவன் ஏன் இப்படி திடீர்னு மாறிட்டான், அவனுக்கு என்னாச்சுன்னு தானே கவலைப்படுறீங்க? ஆயிஷா எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டா. ஆயிஷா என்னன்னு சொல்லுமா?
இந்த பாருமா, பதட்டப்படாம நான் சொல்றதை கேளுங்க. நான் மருத்துவம் பார்க்குறவ, உங்களை பயம்படுத்துறதுக்காக பெருசுபடுத்தி எதையும் சொல்லல. ஒண்ணுமே இல்லைன்னு மூடியும் மறைக்கல, உண்மையும் சொல்லிடுறேன். உங்க மக பிரகாஷ் இப்படி நடந்துக்கிறதுக்கு காரணம் அவ ஏதோ கழிப்பு தாண்டி இருக்கான். அழுகாதீங்கம்மா, இப்பதான் காரணம் என்னன்னு கண்டுபிடிச்சாச்சே, எல்லாம் குணப்படுத்திடலாம், தைரியமா இருங்க.
களிப்புன்னா இந்த பில்லி சுனியா ஏவெல்லாம் பண்ணுவாங்களே, அதா?
அதே தான், யாருக்கும் செஞ்சு வச்ச அவளை பிரகாஷ் தாண்டிட்டான். அதோட விளைவு தான் இது.
என்னால இதை நம்பவே முடியல. நான் இது ஏதோ காத்து கருப்பு செஞ்ச வேலையா இருக்குமோன்னு நினைச்சேன்.
தெய்வ சக்தி இருக்கிறது எந்த அளவுக்கு உண்மையோ அதே அளவுக்கு தீய சக்தி இருக்கிறதும் உண்மைதான்.
தாத்தா, நீங்க அவங்கள ரொம்ப பயமுறுத்திட்டீங்கன்னு நினைக்கிறேன். உண்மையை சொல்லிட்டீங்க சரி. இப்ப அவங்களுக்கு தேவை ஆறுதலும் மன தைரியமும் தான்.
என் பேரை மூசா இருக்கானே, அவன் ஞானப்பால் குடிச்ச திருஞான சம்பந்தர் மாதிரி வயசுக்கு மீறின அறிவு. பல சமயங்கள்ல எங்களுக்கே எடுத்து கொடுப்போம். பாத்தீங்களா, பிரச்சனை என்னன்னு சொல்லிட்டீங்க, அதுக்கு ஒரு தீர்வை சொல்லுங்கன்னு சொல்றோம்.
ஊரில் பொதுக்கிணறு தோன்றதுக்காக நாங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தப்போ மூசாவால் தான் அதுக்கு ஒரு முடிவே கிடைச்சிது. நீங்கள் சொல்லலைனாலும் மூசா ஆண்டவனோட அனுக்கிரகம் பெற்ற புள்ள தான்.
ஆயிஷா, உன் ட்ரீட்மெண்ட் சொல்லு.
அம்மா, உங்க மகனுக்கு வந்திருக்கிறது வியாதி இல்லை, இது வேற. அதுக்கு சரியான மருத்துவம் பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமா உள்ளுக்குள்ளேயே மருந்து கொடுக்கணும், மந்திரம் சொல்லி பாடம் படிக்கணும். அப்படி பாடம் படிச்சோம்னா அந்த வியாதி கொஞ்சம் கொஞ்சமா இறங்கி வெளியே போயிடும்.
ஆனா ஒரு விஷயம் ஆயிஷா, அதையும் நீயே சொல்லு.
அம்மா, நான் இங்கே வந்து வைத்தியம் பார்க்கறத விட உங்க மகன் எங்க வீட்டுக்கு வந்தா வைத்தியம் பார்க்கறதுக்கு சரியா இருக்கும், அதான் சொன்னேன்.
ம், எத்தனை நாளானாலும் உங்க வீட்டுல வச்சு வைத்தியம் பண்ணுங்க.
அவன் குணமானா சரி.
பச்சில வைத்தியம் பாடம் போடுறதுலலாம் ஆயிஷாக்கு ரொம்ப அனுபவம். அதுக்கும் மேல ஆண்டவன் அனுகிரகம் இருக்கிறதுனால எப்பேற்பட்ட நோயும் இருக்கிற இடம் தெரியாம போயிடும்.
ஐயா, நீங்கள் இந்த ஊருக்கு வந்ததுலேருந்து நிறைய நல்லதெல்லாம் நடந்திருக்கு. அதே மாதிரி என் மகனுக்கு வந்திருக்க இந்த பிரச்சனையும் நீங்கிடும்னு நான் நம்புகிறேன் ஐயா.
இன்னைக்கே வைத்தியத்தை ஆரம்பிச்சிடுறேன். பையன்கிட்ட பக்குவமா எல்லாத்தையும் எடுத்து சொல்லிடுறேன். பயப்படாதீங்க, அனுப்பிச்சு வைங்க.
என்ன பண்ணுறதுன்னு நாங்கள் தவிச்சுக்கிட்டு இருந்தோம். எங்கள் வீடு தேடி வந்து எங்களை ஆறுதல் படுத்திட்டீங்க. ரொம்ப நன்றிங்க.
அங்கிள், நீங்க கொஞ்சம் பொறுமையா காத்திருந்தீங்கன்னா பாட்டி அவரை சீக்கிரமாவே குணப்படுத்திடுவாங்க.
அப்ப நாங்க வரோம்.
சரிங்க,
வரோம்.
வரோமா?
வாங்க.
எனக்கு என்னாச்சு? ஒரு நாள் வயக்காட்டில் கிடந்தேன், இப்போ மூசா வீட்டில் இருந்திருக்கிறேன். தூக்கத்தில் நடக்கிற வியாதி ஏதாவது இருக்குமோ? இப்போ நார்மலாக தானே ஃபீல் பண்ணுறேன். ஆனால் தாராவே ஒரு மாதிரி பயந்து தானே பேசுகிறாங்க. நிஜமாவே எனக்கு எதுவும் நடந்திருக்குமோ? மைதிலி. ம்,
ஹலோ பிரகாஷ்,
சொல்லு மைதிலி.
ஏன் உங்க குரல் ஒரு மாதிரியா இருக்கு?
என்ன மாதிரியா இருக்கு?
நான் ஃபோன் பண்ணதே பிடிக்காத மாதிரி பேசுறீங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மைதிலி. ஆமாம், என்ன நீ இவ்வளோ சீக்கிரம் தோப்புக்கு வந்துட்ட?
முன்னெல்லாம் தோப்புக்கு வர சொல்லி நீங்க கெஞ்சுவீங்க, இப்ப நான் கெஞ்ச வேண்டியதா இருக்கு. என் மேல கோவமா?
சேச்சே, என்ன மைதிலி, என்னை பற்றி தெரியாத உனக்கு? நான் ஏதோ கொஞ்சம் மூடவுட்டில் இருந்தேன், அதான். நீ ஏதோ போட்டு மனசை குழப்பிக்காத. சொல்லு, என்ன விஷயம்?
இப்ப வரீங்களா?
இப்போ வா மைதிலி, ஈவினிங் வரனே, இருட்டினதுக்கு அப்புறம். நீ வீணா காத்துட்டு இருக்காத. பாய்.
இப்ப கூட நினைச்சாலும் என் நெஞ்ச திக்கு திக்குன்னு இருக்கு.
அப்ப நினைக்காதடி, விட்டுறி.
டேய் பாலு, சீரியஸான விஷயம் பேசிட்டு இருக்கும்போது இப்படி கெடுக்காதடா. ச்சே, நாம எவ்வளவு பெரிய கண்டத்துல இருந்து மீண்டு வந்திருக்கோம். அத பத்தில நீ கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்க மாட்டியா?
எப்படி கௌரி தேன்மொழியால ஒரே நேரத்துல அன்பாவும் ஆத்திரமாவும் பேச முடியும்?
அது ஒரு ஸ்பிளிட் பர்சனாலிட்டி மாதிரி. ஒரே நேரத்துல ஒரே உடம்புல ரெண்டு கேரக்டர் வெளிப்படும்.
கௌரி, இப்படிலாம் டீசெண்டா சொன்னா உன் பங்காளிக்கு புரியாது. அவன் அறிவுக்கு ஏத்த மாதிரி தேன்மொழிய கயல்விழி பேயா வந்து புடிச்சிட்டான்னு சொல்லு, கப்புன்னு புடிச்சுப்பான்.
டேய், நீ வாய மூடு, எனக்கு எப்படி சொன்னாலும் புரியும்.
ஆமா, நீ பெரிய விஞ்ஞானி முருகன் பேசுறாரு.
இப்போ வெட்டி பேச்சு எதுக்கு? அடுத்தது என்னன்னு முடிவு பண்ணலாம்.
தேன்மொழிக்குள்ள பேசிக்காவே மத்தவங்களை காப்பாத்துற ஒரு நல்ல குணம் இருக்கு. அதுதான் தேன்மொழிக்குள்ள கயல்விழி புகுந்து நம்மள தாக்குனாலும் அதையும் மீறி அவளுக்குள்ள இருக்கிற அந்த நெஜ தேன்மொழி வந்து நம்மள காப்பாத்திருக்கு.
மத்தவங்களை காப்பாத்துற தேன்மொழியால எதனால கயல்விழி கிட்ட இருந்து தன்னைத்தானே காப்பாத்திக்க முடியல?
கயல்விழி மேல இருக்கிற பாசத்தால தேன்மொழி தான் ஒரு ஆவிக்கு அடிமையாறது தெரியாம அவ அடிமையாயிட்டா.
அடிமை ஆயிட்டாலும் கயல்விழி தேன்மொழி எதுவும் பண்ணல. தன்னோட எண்ணங்களை தேன்மொழி மூலமா வெளிப்படுத்துறா, அவ்வளவுதான்.
உயிரோட இருக்கும்போது ரெண்டு பேரும் பாசமா இருந்தா ஓகே, ஆனா செத்த பிறகு ஆவியான உடனே ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்க முடியுமா?
சில பேர்கிட்ட உயிரோட இருக்கும் போதே ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறது கஷ்டம் இல்லையா சந்தியா?
டேய், அது ஏன்டா என்கிட்ட கேக்குற?
ஐயோ சரி போதும் விடுங்க.
மேற்கொண்டு நம்ம என்னதான் கௌரி பண்ணலாம்?
தேன்மொழியே கயல்விழியை தனக்குள்ள அனுமதிச்சா அவங்களுக்குள்ள என்ன சென்டிமெண்ட்? தேன்மொழி காட்ட விட்டு ஏன் ஊருக்குள்ள போறதே இல்ல? இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சாகணும்.
எப்படி தெரியும்?
தேன்மொழி தேன்மொழியா இருக்கும்போது நாம அவளை வாட்ச் பண்ணணும்.
அது எப்படி முடியும்?
ஒருத்தர் மனசு வச்சா முடியும்.
யார் அந்த ஒருத்தர்?
தேன்மொழியோட பாட்டி சின்னத்தாயி.
அவங்க நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களா?
நம்மள அவங்க போக சொல்லி அனுப்பும்போது அவங்க பேசின பேச்சு தேன்மொழி சீக்கிரமே குணமாகணுங்கிற மாதிரி இருந்துச்சு. அதை யாராவது கவனிச்சிங்களா? நான் கவனிச்சேன். அவங்க தேன்மொழி மேல வச்சிருக்கிற அக்கறையும் பாசமும் தான் இப்ப நம்மளோட ஆயுதம். இத வச்சு தேன்மொழிய பத்தின ரகசியங்கள், கயல்விழிய பத்தின மர்மங்கள், இது எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சு தேன்மொழியையும் காப்பாத்திடலாம். ஓகேவா?
Okay done. நம்ம சின்னத்தாய் போய் மீட் பண்ணலாம்.
Okay done.
என்னங்க, பிரகாச நினைச்சா ரொம்ப பாவமா இருக்குங்க. அவங்கிட்டையும் அவனை பெத்தவங்க கிட்டையும் கழிப்பு விதிச்சிட்டான்னு ஒரு காரணத்தை சொல்லிட்டு வந்துட்டோம். மேற்கொண்டு என்ன செய்யறதுன்னு ஒண்ணுமே புரியல.
நானும் எவ்வளவோ வியாதிக்கெல்லாம் மருந்து கொடுத்துருக்கேன். ஆனா ரத்த காட்டேரியால கடிபட்டவங்களுக்கு என்ன மருந்து கொடுக்கறதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலங்க.
ஆயிஷா, விஷயம் ரொம்ப ஆபத்தானது தான். அது எனக்கு மூசாவுக்கு ஒன்றும் தெரியாதது இல்லை. ரத்த காட்டேரி இந்த நாவலூர்ல நடமாடுறது உண்மை. நீ நம்ம கடவுள் மேல பாரத்தை போட்டு கொடுக்குற மருந்தெல்லாம் கொடு. மூசா அதுக்குள்ள வேற மாற்று மருந்தை கண்டுபிடிச்சிருவான். நீ வேலையை பாரு.
சரிங்க.
தாத்தா, தாத்தா.
வாங்க தம்பிங்களா, என்ன விஷயம்? தாத்தா உள்ள ஒரு முக்கியமான வேலையா இருக்காரு. எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க.
டேய், மூசா அண்ணனுக்கு மேஜிக்லாம் தெரியாதுடா, தாத்தாக்கு தான் தெரியும்.
என்ன?
மூசா அண்ணன் கிட்ட சொல்லி ஒரு பிரயோஜனம் இல்ல.
ஒரு முக்கியமான விஷயம் தாத்தா கிட்ட தான் சொல்லணும். கொஞ்சம் அவரை கூப்பிடுறீங்களா?
தாத்தா, உங்க ரசிகர்கள்லாம் வந்திருக்காங்க, உங்களை பார்த்தே ஆகணுமா?
ம், நாளைக்கு பார்க்கலான்னு சொல்லி அனுப்பேன்.
ஏதோ அர்ஜென்ட்டான விஷயமா அடம் பிடிக்கிறாங்க.
இவனுக்கு அன்பு தொல்லை தாங்க முடியலையப்பா. பசங்களா, இன்னைக்கு நான் பாடம் நடத்துகிற மூட்லயே இல்லை. அப்புறம் டிவி பார்க்கணும்னு தொல்லைப்படுத்துவீங்க. போயிட்டு நாளைக்கு வாங்கப்பா, போங்க.
என்ன தாத்தா இப்படி சொல்றீங்க? உங்களை நம்பி தானே வந்தோம்.
நம்பி வந்தீங்களா? எந்த விஷயத்துக்கு?
டேய், தாத்தா கிட்ட கையை காட்டுறா.
ஏய், என்னடா பண்ணீங்க? ஏன்டா அடிபட்டிருக்கு?
தாத்தா, நாங்க ஒன்றும் பண்ணல. மாட்டை விரட்டிட்டு போகும்போது கொம்பு கிழிச்சிருச்சு.
வீட்டுக்கு போனா உங்க அம்மா அடிப்பாங்க தாத்தா, அதனால தான் உங்ககிட்ட கூட்டிட்டு வந்தோம். நீங்க தான் தாத்தா காயத்தை மறைய வைக்கணும்.
ஏய் வா.
தாத்தா,
இந்த பார், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதுல நாம முழு கவனத்தை செலுத்தணும். அதுதான் வாழ்க்கைக்கு நல்லது, உயிருக்கு நல்லது. புரிஞ்சுதா?
ஆ ஆ
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
போயிட்டு வரோம் தாத்தா.
போயிட்டு வரோம் தாத்தா.
என்ன தாத்தா?
இவங்களுக்கு மேஜிக் தெரியும்னு காட்டுனது தப்பா போச்சு. அடிப்பட்டவனுங்க காயம் ஆறணும்னு கேட்டா பரவாயில்ல, காயமே மறையணும்னு சொல்றானுங்க. நாளைக்கு செத்த பணத்தை கொண்டு வந்து போட்டு உயிர் கொடுங்க தாத்தான்னு சொல்லாம இருக்கணும்.
பிரகாஷ், எங்கே புறப்பட்ட?
ம், ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறேன்ப்பா.
கொஞ்ச நாளைக்கு மூசா வீட்டிலேயே தங்கிக்கப்பா, எல்லாம் நல்லதுக்கு தான்.
தெரியும்ப்பா, ஏதோ நான் தாண்டக்கூடாத தாண்டிட்டதா மூசாவோட பாட்டி சொன்னாங்க. அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறதா சொன்னாங்களே, அதானே? நான் ஃப்ரெண்டை பார்த்துட்டு அவங்க வீட்டுக்கு போகிறேன்ப்பா.
ம், சரி.
வரேம்மா.
ஏன் பசங்களா, உங்க நாலு பேருக்கும் உங்க உயிர் மேல ஆசையே இல்லையா? அன்னைக்கு அவ்வளோ நடந்தோம், திரும்ப வந்து நிற்கிறீங்களே ஏன்? அந்த கயல் வழியால தான் தொல்லைன்னு பார்த்தா அதை விட உங்களால் பெரிய தொல்லையா இருக்க. எங்களை நிம்மதியாக வாழ விடுங்க, கடைசி காலத்தில் நிம்மதியாக சாவ விடுங்க. போங்க, இங்கேருந்து போயிடுங்க.
பாட்டி, நாங்க இங்க இருந்து போயிட்டா நீங்க நிம்மதியா செத்துருவீங்களா? உங்க பேத்தி தேன்மொழி எப்படியே விட்டுட்டு உங்களால எப்படி பாட்டி சாக முடியும் சொல்லுங்க?
வேற என்ன பண்ண முடியும்? இந்த கிழவியால் அந்த கயல்விழிய என் பேத்திகிட்டேருந்து விரட்டவா முடியும்?
முடியும் பாட்டி. நீங்க எங்களுக்கு உதவி செஞ்சீங்கன்னா அந்த வேலையை நாங்க செஞ்சு உங்க பேத்திய எங்களால காப்பாத்த முடியும்.
தமாஷ் பண்ணாதீங்கப்பா, போய் விளையாடுற வேலையை போய் பாருங்க.
நில்லுங்க பாட்டி. பாட்டி, நீங்க நினைக்கிற மாதிரி நாங்க ஒன்றும் விளையாட்டு குழந்தைங்க கிடையாது.
ஆ, அப்போ அவதாரம் எடுத்துட்டு வந்த குழந்தைகளா?
எப்ப எப்ப எப்பா, நம்ம போற இடமெல்லாம் நாங்க யாருன்னு சொல்ல வேண்டியதா இருக்கே. பாட்டி, நாங்க சாதாரண குழந்தைங்க கிடையாது. நீங்க நினைக்கிற மாதிரி அவதாரம் எடுத்துட்டு வந்த குழந்தைங்க தான். எங்களை பத்தியே நாங்க சொல்லிக்கணும்னா ஒரு ஐநூறு எபிசோட் பிளாஷ்பேக் போகணும். அதுக்கெல்லாம் இப்போ நேரம் இல்லை. அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா, கயல்விழி, லதா, தேன்மொழி இவங்க மூணு பேரோட பிளாஷ்பேக்கை மறைக்காம தெளிவாக உண்மையாக எங்க கிட்ட சொல்லணும். அப்படி சொல்லிட்டீங்கன்னா உங்களோட பேத்தி தேன்மொழியோட உயிரை நாங்க காப்பாத்துறோம். இந்த ஊரோட பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறோம். கமான் பாட்டி, tell me, get ready, carry on.
இல்லைப்பா, நீங்கள் என்ன பண்ணினாலும் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் இங்கே நடக்கிற மர்ம கொலைகளை தடுக்கவும் முடியாது. என் பேத்தி தேன்மொழிகிட்ட இருந்து கயல்விழியை பிரிக்கவும் முடியாதுப்பா.
ஏன் அதான் ஏன் நாங்க கேக்குறோம், கயல்விழிக்கும் தேன்மொழிக்கும் இடையில என்ன ஃப்ரெண்ட்ஷிப், என்ன பைண்டிங்? கயல்விழி ஏன் தேன்மொழியை விட்டு விலக மாட்டேங்கிறா? அதுக்கே தேன்மொழி சம்மதிக்க மாட்டேங்கிறா?
எதுவுமே செய்ய முடியாததுக்கு பதிலா ஏதாவது செஞ்சு தேன்மொழியையும் இந்த ஊரையும் காப்பாத்தணும். ப்ளீஸ் பாட்டி, சொல்லுங்க.
சொல்கிறேன். தேன்மொழி, கயல்விழி, லதா மூணு பேரும் உயிருக்கு உயிரான சிநேகிதியாக இருந்தாங்க.
போதும், நிறுத்துங்க.